பிரியாணி என்ற சொல் பெரும்பாலும் பாரசீக வார்த்தையான "பிரியன்" என்பதிலிருந்து தோன்றியதாக நம்பப்படுகிறது. இதன் பொருள் சமைப்பதற்கு முன் வறுத்தது. இது இறைச்சி மற்றும் சமைப்பதற்கு முன் அரிசியை வறுக்கும் முறையைக் குறிக்கிறது. பிரியாணி வெறும் சுவையான உணவு என்பதைத் தாண்டி வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. இது போரின் போது வீரர்களுக்கு சத்தான மற்றும் அதிக கலோரி உணவாக வழங்கப்பட்டது. ரம்ஜான் காலத்தில் பிரியாணி உணவு சிறப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. ஏனெனில் இது பெரும்பாலும் இப்தாரின் போது நோன்பை திறக்க ஒரு கொண்டாட்ட உணவாக வழங்கப்படுகிறது. நோன்பை முடிப்பதற்கான மாலை உணவு. இந்த நேரத்தில் பல வீடுகள் மற்றும் உணவகங்கள் பல்வேறு வகையான பிரியாணிகளை தயாரித்து வழங்குகின்றன. 2015 இல் 13 டன்களுக்கும் அதிகமான எடையுள்ள மிகப்பெரிய பிரியாணியை சமைத்து கின்னஸ் சாதனை படைத்தது இந்தியா. இது 50 சமையல் கலைஞர்களால் தயாரிக்கப்பட்டது மற்றும் தமிழகத்தின் ஆம்பூர் நகரில் 60,000 க்கும் மேற்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டது. உண்மையில் பிரியாணிக்காக பிரியாணி தினம் என்று ஒரு நாள் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 6ஆம் தேதி இந்த பிரியமான உணவை உண்ணும் ஆர்வலர்களால் கொண்டாடப்படுகிறது. பிரியாணி காலப்போக்கில் பரிணாம வளர்ச்சியடைந்து, பல்வேறு பிராந்தியங்களில் உள்ள உள்ளூர் சுவைகள் மற்றும் பொருட்களுக்கு ஏற்றவாறு பல்வேறு பரிணாமங்களைப் பெற்றுள்ளன. முகலாய பேரரசர்களின் அரச நீதிமன்றங்களில் பிரியாணி அடிக்கடி பரிமாறப்பட்டது. அங்கு அது களியாட்டம் மற்றும் சமையல் சிறப்பின் அடையாளமாக கருதப்பட்டது. பிரியாணி பொதுவாக இறைச்சியுடன் தொடர்புடையது என்றாலும். காய்கறி பிரியாணி அல்லது பனீர் பாலாடைக்கட்டி பிரியாணி போன்ற சுவையான சைவ பதிப்புகளும் கிடைக்கின்றன. பிரியாணி என்பது வெறும் உணவு அல்ல, அது ஒரு கலாச்சார சின்னம். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஒன்று கூடி விசேஷ நிகழ்வுகளுக்கு பெரிய அளவில் தயார் செய்கிறார்கள். பிரியாணி சுவைகள் நிறைந்ததாக இருந்தாலும், மெலிந்த இறைச்சி, முழு தானியங்கள், பழுப்பு அரிசி மற்றும் ஏராளமான காய்கறிகள் மற்றும் மசாலா பொருட்களுடன் செய்தால் அது சத்தான உணவாக இருக்கும். 2019ஆம் ஆண்டில் இந்தியாவின் விண்வெளி நிறுவனமான இஸ்ரோ. எதிர்கால பயணங்களில் விண்வெளி வீரர்களுக்கான மெனுவின் ஒரு பகுதியாக பிரியாணியை விண்வெளிக்கு அனுப்பும் திட்டத்தை அறிவித்தது. சில பிராந்தியங்களில் பிரியாணி அதன் சொந்த பொருளாதார முக்கியத்துவத்தைக் கொண்டுள்ளது. வணிகங்கள் மற்றும் உணவகங்கள் பெரும்பாலும் பிரியாணி திருவிழாக்கள் அல்லது சிறப்பு சந்தர்ப்பங்களின் போது அதிக விற்பனையை அனுபவிக்கின்றன. பாரம்பரிய பிரியாணி ரெசிபிகள் தலைமுறை தலைமுறையாகக் கடத்தப்பட்டாலும். புதிய பொருட்கள் மற்றும் சமையல் நுட்பங்களைப் பொறுத்து நாளுக்கு நாள் அதன் துல்லியம் கூடுகிறது.